ஓம் சாந்தி. இந்த வீடியோவில் சிவன், allaah, பரமபிதா அப்படின்ற மூணு பேரை கொண்ட அந்த ஒரே கடவுள் பிரம்மகுமாரிகள் மூலமாக சொன்ன செய்தியை நான் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் எல்லா வீடியோவையும் நான் ஆரம்பிப்பேன். அப்போ இந்த மூணு பேரும் ஒன்று அப்படின்றதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்குதா அப்படின்னா, ஆக்சுவலாக எல்லாருமே ஒத்துக்கிற விஷயந்தான் இல்லையா, கடவுள் ஒருத்தர் தான் அப்படின்னு. ஒருத்தர் தான் வெவ்வேறு பேரில் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் சாலிடான ப்ரூஃப் இருக்குதா? ஏன்னா ஏற்கனவே சிவன் அந்த லிங்க சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் உண்மையில் என்ன விளக்கம், இந்த மாதிரி நிறைய வீடியோ, சிவன் தலையில் இருக்கிற கங்கைக்கு என்ன விளக்கம், இந்துக்கள் போடுற விபூதிக்கு என்ன விளக்கம், குங்குமத்துக்கு என்ன விளக்கம், நாமத்துக்கு என்ன விளக்கம், இப்படி நிறைய வீடியோ மேலே வீடியோ போட்டுக்கிட்டே இரு இருக்கிறோம் இல்லையா? ஆனால் muslim ஐ பற்றி அல்லாவை பற்றி, அதாவது மூணு பேரும் ஒன்றுன்னு மட்டும்தான் சொல்கிறேனே தவிர, ஓகே சுன்னத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை தவிர்த்து அவ்வளோவா போடலை இல்லையா? ஸோ மெயினாக allaah தான் சிவன் அப்படின்றதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்குதா, ஏதாவது ஒரு விளக்கம் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. முதல்ல பிரம்மகுமாரிகள் மூலமாக சிவன் புது உலகத்தை படைக்கிறதுக்காக தான் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அது என்ன புது உலகம் பழைய உலகம்? ஏன்னா கிறிஸ்தவர்கள் கூட நியூ வேர்ல்ட் அப்படின்ற வேர்டு அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. அல்லாவின் தோட்டம் அப்படின்னு குரான்லேயும் இருக்கும். சொர்க்கம், வைகுண்டம், இது எல்லாமே ஒரே இடத்த குறிக்கிறது. அது என்ன இடம், அந்த இடத்துக்கு எப்படி போகிறது? ஒரு இஸ்லாமிய சகோதரர் கூட கேட்டிருந்தாரு, என் எங்கள் தீர்க்கதரிசி சொன்னது போல் குரானை மட்டும் படித்தாலே போயிட முடியாதா, பிரம்மகுமாரிகள் மட்டும்தான் வழியா சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அப்படின்னு கேட்டிருந்தார். அது எப்படின்னா, இப்போ நான் அல்லாவை பற்றி சொல்ல வந்தேன், ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கேள்வியும், ஏன்னா அது சமீபமாக கேட்டிருக்காரு, அதுக்கு நான் டெக்ஸ்டில் ஆன்சர் பண்ணிட்டேன். இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த டவுட் இருக்கிறதுனால அது கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிட்டு இதுக்கு போயிடலாம். என்னென்னா, இந்த ஐந்தாயிரம் வருட சக்கரம் சொல்லுவோம் இல்லையா, கல்ப சக்கரம்னு, அது தொடர்ந்து அனாதியாக சுத்தும். அதில் என்ன நடக்குதோ, அதாவது ஒரு ஐயாயிரம் வருடத்தில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும், எதுவுமே வித்தியாசமாக நடக்காது. அப்படின்னா ஐந்தாயிரம் வருடம் முன்னாடி இதே நாள் இதே நொடி நான் இதே வீடியோவை தான் இதே கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ ஒவ்வொரு கல்பத்திலையும் இதே தான் நடக்கும். இது ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கல்பத்தில் முதல் பாதி இதே இந்தியா சொர்க்கமாகவும், அடுத்த பாதி, அதாவது அடுத்த ரெண்டாவது வர ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஒட்டுமொத்த உலகமும் நரகமாகவும் இருக்கும். அந்த சொர்க்கமாக இருக்கும்போது அங்கே யார் இருப்பாங்கன்னா தெய்வங்கள் அல்லது தேவதைகள். அதாவது தெய்வீக குணமுள்ள தேவதைகள் தான் தெய்வங்கள். அவங்க தான் முப்பத்தி முக்கோடி தேவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா? இந்து தெய்வங்கள் ஸ்ரீகிருஷ்ணர், முருகர், பிள்ளையார், துர்கா அம்மன், நிறையா இருக்கிறாங்க. முப்பத்தி மூணு கோடி பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் மனிதர்களை மாதிரியே தேகம் இருக்கும், சரீரம் இருக்கும். அதாவது பார்க்கறதுக்கு மனிதர்கள் மாதிரி இருப்பாங்க, ஆனால் குணம் அவ்வளவு தெய்வீக குணங்களாக இருக்கும். செம்ம அழகாகவும் இருப்பாங்க. அதாவது தெய்வீக தன்மையுடைய அழகாக இருக்கும். அவங்களே மறுபிறவி எடுத்து எடுத்து அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் மனிதர்களாக ஆயிடுவாங்க. ஸோ இந்த ஐந்தாயிரம் வருடத்தில் கடைசி நூறு வருடம் மனிதர்களை மீண்டும் தேவதையாக்குறதுக்காக ஒரு ஞானத்தை சொல்றதுக்காக allaah, பரமபிதா, சிவன் அப்படின்னு மூணு பேரை கொண்ட அந்த ஒரே கடவுள் பூமிக்கு, குறிப்பாக இந்தியாவுக்கு வந்து இந்த ஞானத்தை சொல்லி மீண்டும் அழைச்சிட்டு போவார். அப்போ என்ன ஞானம் சொல்றார் அப்படின்னா, மனிதனாக இருக்கும்போது நாம் இந்த சரீரம் நினைப்போம், அதனால தான் துக்கம் வரும். ஏன்னா நீங்கள் சரீரம் நினைச்சாலே ஐம்புலன்கள் ஐம்புலன்களுடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதோடைய வேலையை துக்கத்தை கொடுக்கறது தான். சரீர உணர்வுடைய வேலையை துக்கத்தை கொடுக்கறது தான். அதனால தான் அது நரகமாக இருக்குது. ஆனால் சொர்க்கத்தில் எப்படி இருப்போம்னா, நாம் உடம்புன்னு நினைக்கும் மட்டும் இந்த உடம்புக்குள்ள வாசம் செய்யும் இந்த உடலை கட்டுப்படுத்தும் அழிவற்ற உயிராகிய ஆத்மாதான் நான். அது இரு புருவ மத்தியில் ஒரு நட்சத்திரம் மாதிரி ஜொலிச்சிட்டு இருக்குது அப்படின்ற அடையாளமாக தான் இங்கே பொட்டு, விபூதி, நாமம், குங்குமம் எல்லாமே இந்தியாவில் இங்கே வைக்கிறதுக்கு காரணம் அதுதான். இந்தியாவில் மட்டும் கடவுள் வந்து சொல்கிறதுனால இங்கே மட்டும், இந்தியாவில் மட்டும்தான் அந்த பழக்கம் இருக்குது. இதுதான் பைபிளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரீரம், அந்த கனியை சாப்பிட்ட உடனே சரீர உணர்வு வந்தோடனே ஆதாம் ஏவாளை கடவுள் நரகத்துக்கு துரத்திட்டாரு அப்படின்னு வரும். கடவுள் எங்கேயும் துரத்தல மாட்டார். சரீர உணர்வு வந்தோடனே நாமளே இந்த உலகத்தை நரகமாக ஆக்கிடுவோம். அதை தான் அவங்க அந்த புத்தகம் வந்து சொர்க்கத்துக்கு இட்டுட்டு போகிறதுக்காக எழுத புத்தகம் கிடையாது. நரகத்தினுடைய ஆரம்பிக்கும் போது தான் அந்த புத்தகம் எழுதுறாங்க, நரகத்தில் இருக்கிறவங்களுக்காக. அதனால அதில் சொர்க்கத்தை பற்றி, ஆக்சுவலாக சொர்க்கத்தை பற்றி எந்த புத்தகத்திலையும், பகவத்கீதை ஆகட்டும், பைபிள் ஆகட்டும், குரான் ஆகட்டும், முழுக்க முழுக்க சொல்லி சொர்க்கத்துக்கு போக வேண்டிய ஞானத்தை இந்த மூணு புத்தகத்திலுமே இருக்காது. ஆனால் சொர்க்கத்தை பற்றிய வார்த்தை கொஞ்சம் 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 இருக்கும்.
அடுத்தது இறைவன் கடைசியில் வருவார்னு இருக்கும், வந்து நியாய தீர்ப்பு நாள் வரும், கீழான தர்மத்தை நிமித்துவார் இப்படின்லாம் இருக்கும். அது என்ன அப்படின்னா, அந்த நியாய தீர்ப்பில் தண்டனை கொடுக்குற மாதிரி பைபிளில் போட்டிருக்கிறது இறைவன் கடைசியில் வந்து பண்ணுற தொழிலில் ஒரு சின்ன பகுதி தான். ஆனால் முக்கியமான பகுதி என்னென்னா ஞானத்தை கொடுக்கறது தான். அது நூறு வருடம் பண்ணுவார், அது எந்த புத்தகத்துலையும் போடலை, அதனால தான் இறைவனை கண்டுபிடிக்க முடியலை. ஸோ இன் இப்போ கொடுக்குற இந்த ஞானம் வந்து அந்த ஆத்மால மனம் புத்தி சமஸ்காரம்னு இருக்குது. அதில் சமஸ்காரம் என்னென்னா ஐந்தாயிரம் வருடத்தில் நம்ம எண்பத்தி நாலு பிறவி எடுப்போம். அந்த எண்பத்தி நாலு பிறவியில் ஒரு வினாடி விடாமல் நீங்கள் என்ன பார்த்தீங்க, கேட்டீங்க, பண்ணீங்க அத்தனையும் ஆத்மால பதிவாயிடும். அது ரொம்ப அந்த மனசுடைய வேலை என்னன்னா ஏதாவது எண்ணங்கள் தானாகவே வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். புத்தி வந்து இது ரைட்டா தப்பான்னு முடிவு எடுக்கும். ஸோ இது மனசும் புத்தியும் ஒன்றா சேருது, பயங்கர உணர்வுபூர்வமாக ஒன்று பண்ணுதுன்னா அது சம்ஸ்காரத்தில் அப்படியே பதிவாயிடும். அப்படி இறைவன் கொடுக்குற இந்த ஞானமும் கூட கடைசி நேரத்தில் எல்லாரும், அது நபியானாலும் சரி, இயேசுவாக இருந்தாலும் சரி, புத்தராக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் இந்த ஞானத்தை கேட்டு தான் ஆகணும். ஏன்னா எண்பத்தி நாலாவது பிறவி முடியும் பொழுது எல்லா ஆத்மாவும் மீண்டும் அது எங்கேருந்து வந்துச்சோ அந்த இடத்துக்கு போயிடும் உடலை விட்டு. அது எங்கேருந்து வந்துச்சுன்னா, இப்போ இது ஸ்தூல உலகம், கண்ணால் பார்க்கக்கூடிய உலகம், இந்த பூமி எல்லாமே. இதுக்கும் மேலே சூட்சும லோகம் இருக்குது, வெண்ணிறமான உலகம், அங்கே எந்த சயின்ஸும் நுழைய முடியாது. அதுக்கும் மேலே செம்பொன் நிறமான உலகம், அங்கே தான் இறைவன் இருக்கிறார். அதனால்தான் அந்த இடத்துக்கு பேர் பரந்தாமம். அதனால தான் அங்கே இருக்கிற சிவனை பரந்தாமன் ஒரு பேர் சொல்கிறாங்க. அங்கே தான் நாம் போய், அங்கேருந்து தான் நாம் வந்தோம். இந்த நாடகம் ஆரம்பிக்க முடியும் போதும் மறுபடியும் அங்கே போயிடும், மறுபடியும் வந்து அதே எண்பத்தி நாலு பிறவி எடுப்போம். இப்போ கடைசியில் இந்த உடல் பிரிந்து அங்கே போகிறதுக்கு இந்த ஞானம் கேட்டால் தான் போகவே முடியும். ஆனால் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஆனால் இந்த ஞானம் கேட்டால் தான் போக முடியும். அது வரைக்கும் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் எண்பத்தி நாலு பிறவியாக செய்த பாவத்துக்கான தண்டனை அனுபவிக்கணும், அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் யோகத்தின் மூலமாக தண்டனை அனுபவிக்காமலே போகலாம். அதுதான் ராஜயோகம்ட்டு பிரம்மகுமாரிகள் மூலமாக இறைவன் கற்றுக் கொடுக்கிறது. உலகத்தில் தோன்றிய முதல் யோகம் இறைவனால தான் கண்டுபிடிக்க முடியுது. ஐயாயிரம் வருடம் முன்னாடி கற்றுக் கொடுத்த அந்த அதே ராஜயோகத்தை தான் கற்றுக் கொடுக்க மீண்டும் அதே சிவனே தான் வரார். சொல்லுவாங்களே, அகத்தியர் கற்றுக் கொடுத்தார் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் முன்னாடி, அதை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோன்னு. இங்கே நாங்கள் கற்றுக் கொடுக்கல, அதே சிவனே வந்து கற்றுக் கொடுக்குறார் ஐயாயிரம் வருஷம். உலகத்திலே தோன்றிய முதல் பழமையான யோகம் இதுதான். அதை தான் மீண்டும் கற்றுக் கொடுக்குறார். இந்த யோகத்தின் மூலமாக உங்களுடைய பாவம் அந்த சமஸ்காரத்தில் பதிவாக இருக்கிறத அழிக்க முடியும். எப்படி அழிக்கணும்னா, உங்களை முதல்ல ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு, உடம்பு இல்லை ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு, ஆத்மாவின் தந்தையாகிய பரமாத்மாவை நினைவு செஞ்சார். அவர் செம்பொன் நிறமான ஒரு உலகத்தில் ஒரு நட்சத்திரம் மின்னிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், பின்னாடி ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி. இது ஒரு அனுமான படம் தான், இப்படி இருக்கலாம் அப்படின்ட்டு இறைவன் சொன்னதை வைத்து வரைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி அப்போ ஒரு சிகப்பு வானத்தில் நட்சத்திரம் தான் எப்படி இருக்கும், அதை நீங்கள் மனக்கண்ணால் எந்த அளவுக்கு பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பாவங்கள் அழியும். ஸோ இறைவனை நம்பியவர்கள் பாவத்தை அழிக்க முடியும். மற்ற எந்த வேத புஸ்தகத்திலையும் அந்த வேத புஸ்தகத்தை படித்து பாவம் பண்ணுறது தான் அதிகம் இல்லை. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், குரான் பேருனாலும் பைபிள் பேருனாலையும் கீதை பேருனாலையும் பல கொலைகள் நடந்ததை வரலாறு சொல்லும். இப்போ கூட நடந்துட்டு இருக்குது, பார்த்துன்னு தான் இருக்கிறோம். இறைவன் கொடுக்குற ஞானத்தினால எதுவும் நடக்காது. அப்படி கொலை நடக்கிற இடத்துலையும் அமைதியை கொடுக்கறது தான் இறைவன் கொடுக்குற ஞானம். ஏன்னா இப்போ யுத்த களமாக இருக்குது இல்லையா, இந்த இடத்துல இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறார், இதன் மூலமாக அமைதியை கொடுக்கறதுக்காக. ஸோ அல்லாவின் வாய் வழியாக நேரடியாக கேட்கிற இந்த ஞானத்தின் மூலமாக தான் சொர்க்கத்துக்கு போக முடியுமே தவிர, allaah சொன்னதாக சொல்லப்பட்ட குரான் மூலமாகவோ, கர்த்தர் சொல்லப்பட்டதாக சொன்ன பைபிள் மூலமாகவோ, கடவுளே சொன்னதாக எழுதப்பட்ட கீதையின் அதாவது வியாசர் எழுதிய கீதையின் மூலமாகவோ சொர்க்கத்துக்கு போக முடியாது. இப்ப சிவன் நேரடியாக கொடுக்கின்ற இந்த ஞானம்தான் உண்மையிலே கீதை. அது எப்படி அவங்க எழுதுனாங்க? ஏன்னா இங்க சொன்ன ஞானம் கொஞ்சோண்டு இந்த மூணு புஸ்தகத்திலையும் இருக்கும். அது எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, ஐந்தாயிரம் வருடம் நடந்த அத்தனை சம்பவங்களும் இங்கே பதிஞ்சிடும் ஆத்மாலன்னு, அதான் சமஸ்காரம்னுவாங்க. இது முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கத்தில் இருக்கிறதுனால சுகத்தில் இருக்கிறதுனால இறைவனை பற்றியே நினைக்க மாட்டோம். ஸோ அது வெளியே வர வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சரீரம் நினைக்கும் போது தான் துக்கம் தாங்காம இறைவனை நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. நினைக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு கனவிலும் நினைவிலும் சாட்சாத்காரம் ஆகுது நடந்த சம்பவங்கள். இன்னைக்கு இந்து கோயிலில் பார்க்குற அத்தனை உருவங்களும் சாட்சாத்காரமாக வந்தது தான். சாட்சாத்காரம்னா முன்னாடி உருவம் இருக்கு, அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க, ஆனால் இருக்கிற மாதிரியே டக்குன்னு தெரிய ஆரம்பிக்கும். அதை வைத்து எழுதுவாங்க. அதெல்லாம் எப்படி தெரியும்னா அது அந்த நாடகத்தில் ஃபிக்ஸ் ஆகிருக்குது. இன்னொன்று சமஸ்காரத்தில் இருக்கிறது அது வருது. அப்போ தான் வேதங்கள் எழுதுறாங்க. எப்படின்னா இப்போ சொல்கிற ஞானத்தை அப்போ இருக்கிற அறிவுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ பார்த்தீங்கன்னா இறைவனை கொலை பண்ண சொன்ன மாதிரி, இன்னொரு அந்நிய தேவனுக்கு கும்பிட்டா கொலை பண்ண சொன்ன மாதிரி, allaah வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டு இதை பண்ணா கொலை அதை பண்ணா கொலைன்னு சொன்ன மாதிரிலாம் எல்லா புத்தகத்திலுமே எழுதிட்டாங்க. ஸ்ரீகிருஷ்ணரே துரியோதன வம்சத்தை அழிச்ச மாதிரி இந்த மாதிரிலாம் எழுதிட்டாங்க. ஆனால் உண்மையிலே சொர்க்கத்தில் வாழ்ந்தவங்களும் அந்த மாதிரி இம்சை கொடுக்குறவங்க கிடையாது, கடவுளும் இம்சை கொடுக்கிறவர் கிடையாது. இவங்க அப்படி எழுதிட்டாங்க. அது நரகத்தில் வாழ்ந்த மனிதர்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படி எழுதுனது கூட ஓரளவுக்கு பூமி கொஞ்சமாவது அமைதியாக இருக்கிறதுக்கு அந்த புத்தகங்கள் கூட ஒரு காரணம். ஸோ அதனால் அதில் எதுவும் தப்பு கிடையாது. ஆனால் அதன் மூலமாக சொர்க்கத்துக்கு போக முடியாது, இறைவனையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் எழுதுனது மனிதர்கள். அதனால் சொன்ன மாதிரி பிரம்மகுமாரிகள் மூலமாக allaah பரமபிதா சிவன் சொல்கிற அந்த ஒரே பரமாத்மா கொடுக்குற இந்த ஞானத்தின் மூலமாக மட்டும்தான் சொர்க்கத்துக்குள்ளே போக முடியும். மற்ற தர்மங்கள், மனிதர்கள் கண்டுபிடித்த தர்மங்களே எங்களுக்கு பெருசுன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க அந்த தர்மங்கள் எப்போ ஸ்தாபனை ஆகுதோ அப்போ தான் வருவாங்க, சொர்க்கத்துக்கு வரமாட்டாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், இயேசு வந்து ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி தான் வந்தார், நபி அதுக்கப்புறம் தான் வந்தார், அதுக்கு முன்னாடி இப்ராஹிம் வந்தார். ஸோ இவங்க அவங்கவுங்க காலம் வந்ததுக்கப்புறம் தான் அந்த தர்மம் வரும். ஸோ அந்த டைம் தான் அவங்க வருவாங்க, அவங்க சொர்க்கத்துக்கு வரமாட்டாங்க. ஆனால் இந்த தேவதை தர்மத்தை சார்ந்தவங்க தான் இப்போ மனிதர்கள் பிறவி எடுத்தவங்க, அவங்க மட்டும்தான் இதை கேட்பாங்க. அது இல்லாமல் நிறைய மற்ற தர்மத்து ஆத்மாக்கள் வருவாங்க, அவங்களுக்கு இது பிடிக்காது, பு புரியாது. ஸோ அதனால் இதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க, அவங்க சொர்க்கத்துக்கு வரவும் மாட்டாங்க. ஆனால் அந்த தேவதை தர்மத்து ஆத்மாக்கள் இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னா, இப்போ தேவதை தர்மமே இல்லாதனால இந்து மதத்திலும் கிறிஸ்தவ மதத்திலும் இஸ்லாமிய மதத்திலும் உலகத்தில் உள்ள அனைத்து மதங்களிலும் அவங்க கலந்து இருக்கிறாங்க. அவங்க இதை கேட்டுட்டு அவங்களுக்கு இது மட்டும்தான் பிடிக்கும், மற்ற அந்த வேத புஸ்தகங்கள் அவங்களுக்கு பிடிக்காது, ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. சரி, அந்த நண்பர் கேட்ட கேள்விக்கு முடிச்சாச்சு. இப்போ நம்ம சிவன் எடுத்துக்குவோம். சிவனும் அல்லாவும் ஒன்று அப்படின்னா, ஆக்சுவலாக சிவன் வந்து இந்த மாதிரி ஒளிப்புள்ளியாக தான் இருக்கிறார். இவர் பேர் சங்கர் தான். இருந்தாலும் பக்தி மார்க்கத்தில் இவரே சிவன் நினச்சிட்டு ஒரு உருவத்தை கொடுத்துட்டாங்க. அதுவும் சிவன் ஆதியோகியா அப்படின்ற வீடியோவில் அதுக்கான விளக்கமும் கொடுத்துருக்குறேன். என்ன அப்படின்னா, அதாவது ஒருத்தர் உடம்புக்குள்ளே சிவன் வந்தார் இல்லையா, அவருடைய அவரு கூட இந்த மாதிரி இருக்க மாட்டார், அவருடைய யோக நிலையை இப்படி காட்டியிருக்கிறாங்க, அவ்வளோதான். இதில் என்ன அர்த்தம்னா, இது அதாவது பிரம்மா உடலுக்குள்ள சிவன் வந்தாருன்றோம். அந்த பிரம்மாவுக்கு எப்படி சிவனை தெரியும்னா, பிரம்மா மட்டும் இல்லை, பிரம்மகுமாரிகள் மூலமாக மீண்டும் தேவதையாகி மறுபடியும் பிரம்மகுமாரிகளாக ஆகுறாங்களே, கடைசி பிறவில பிரம்மகுமாரிகள், முதல் பிறவில தேவதைகளாக இருப்பாங்க. ஸோ அவங்க எப்படி அடையாளம் கண்டுக்கிறாங்க அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா சம்ஸ்காரத்தில் பதிவாயிருக்குன்னு, ஐந்தாயிரம் வருடம் கழித்து அந்த ஞாபகம் அப்படியே மறந்துக்கிட்டே வரும். இறைவனை பற்றிய ஞாபகம் அப்படியே ஒரு முழு நிலவு அப்படியே தேஞ்சிட்டே வர மாதிரி இறைவனை பற்றிய ஞானம் ஃபுல்லாக தேஞ்சிக்கிட்டே வந்தாலும் ஃபுல்லாக தேஞ்சிடுமானா தேயாது, ஒரு பிறை மாதிரி இருக்கும். அதனால தான் சிவன் தலையில பிறை காட்டியிருக்கிறாங்க. அதாவது இவர் சங்கர் தான், சங்கர் தலையில பிறை காட்டியிருக்காங்க. இந்த சங்கர் இதன் மூலமாக தான் இவர் இறைவன் சொல்ற ஞானத்தை கேட்டு ஆமா இவர் தான் அப்பான்னு அடையாளம் வருது. அதனால தான் மற்ற தர்மத்தவர்களால இறைவனை அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. ஏன்னா அவங்க எப்பயுமே அடையாளம் கண்டுட்டதில்லை, அவங்க சொர்க்கத்துக்கும் வந்தது கிடையாது. ஸோ சொர்க்கத்தை பற்றி சொல்லும்போது தான் அவங்களுக்கு ஆமா இது கரெக்டாக இருக்கு, எங்கேயோ பார்த்தோம், ஏதோ உள்ளே இருந்து வருது நம்புற மாதிரி. ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் விதண்டாவாதம் பேசுவாங்க ஒரு சிலர்.
ஏன்னா நானும் அப்படி தான் பேசினேன். ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தான் அது உண்மைன்னு புரிய ஆரம்பிச்சது. அது எப்படியும் இறைவன் புரிய வச்சுடுவார். நீங்கள் ரெண்டு மாதம் கண்ணை மூடிட்டு பிரம்மகுமாரி சென்டருக்கு வந்து உட்காந்திங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக இறைவன் புரிய வச்சுடுவார். ஏன்னா மனிதர்கள் எழுதின புத்தகத்தையே நம்பி அதுவே வேதம் அதுவே இறைவனுடைய வேதம்னு நினச்சிட்டு இருந்த நமக்கு இறைவனே நேரடியாக வந்து சொல்கிற வேதம் வந்து பொய் மாதிரி தெரியும் ஆரம்பத்தில். ஏன்னா பொய் உண்மைன்னு நம்பிட்டு இருந்த டைமில் உண்மை பொய் மாதிரி தான் தெரிஞ்சாகணும் இல்லையா? ஸோ அது ரெண்டு மூணு மாதம் ஆகும் ஒரிஜினல் உண்மை வந்து மற்றதெல்லாம் பொய்ன்றதை நீங்கள் உணர்றதுக்கு, அந்த ஞானக்கண் திறக்கிறதுக்கு. சரி, அப்போ அந்த பிறை மாதிரி இருக்கிற அந்த சமஸ்காரம், அந்த நினைவின் மூலமாக தான் நீங்கள் இறைவனை அடையாளம் கண்டுக்கிறீங்க அப்படின்றதுக்காக தான் அந்த பிறை கொடுத்துருக்குறாங்க. அது பிரம்மாவின் பிரம்மாவுக்கு கொடுக்க வேண்டியது. பிரம்மாவுடைய யோக நிலை தான் இது சங்கர்ன்றது. பிரம்மான்றது சாதாரண மனிதன் தான். இறைவன் உள்ள பிரவேசமானதுக்கு அப்புறம் அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறாங்க. சரி, அதோடைய நினைவாக தான் இங்கே பிறை காட்டியிருக்காங்க. இது பிரம்மாவுக்கு மட்டும் இல்லை, பிரம்மகுமாரிகள் எல்லாருக்குமே இது பொருந்தும். எல்லாருக்குமே பிறை மாதிரி இருக்கு. இந்த உடம்புல தான் சிவன் பிரவேசமாகிறார். சிவன் எப்படி இருக்கிறார், நாமளே எப்படி இருக்கிறோம்னா ஒரு ஒளிப்புள்ளி மாதிரி, ஆத்மா வந்து ஒரு நட்சத்திரம் மாதிரி இருக்குது பூர்வ மத்தியில், அதோடைய அடையாளமாக தான் நம்ம பொட்டு வைக்கிறோம் இந்தியாவில் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இறைவனும், ஏன்னா சரீரத்தோடைய தந்தை எப்படி சரீரமோ அதே மாதிரி ஆத்மாவின் தந்தையும் ஆத்மா தான். அதனால தான் அவரை பரமாத்மான்றோம். அவரும் அந்த பரந்தாமம்னு சொன்ன இல்லையா, இதுக்கு மேலே இந்த இது கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த ஸ்தூல உலகத்துக்கும் மேலே கண்ணால் பார்க்க முடியாத சூட்சும லோகம் ஒன்று இருக்குது, ஒளி உலகம். அதுக்கும் மேலே செம்பொன் நிறமான ஒளி உலகம் இருக்குது, அதான் பரந்தாமம். அங்கே தான் allaah பரமபிதா சிவன் சொல்கிற அந்த பரமாத்மா இருக்கிறாரு. அது எப்படி இருப்பாருன்றதோடைய அனுமானம் தான் இந்த ஃபோட்டோ. ஒளி புள்ளியா நடுவில் இருக்கிறாரு இல்லையா? அப்போ அவரு அவரும் நம்மள மாதிரி ஆத்மா தான், நாமளும் அங்கே தான் இருந்தோம். அதுதான் நம்மளுடைய உண்மையான வீடு. அங்கேருந்து இங்கே நடிக்க வந்துட்டோம். அவர் நாம் ஒரு தாயின் கர்ப்பத்தில் பிரவேசமாகி எண்பத்தி நாலு மனித பிறவி முடிச்சுட்டு மறுபடியும் மேலே போயிடுவோம். போயிட்டு மறுபடியும் வந்து அதே எண்பத்தி நாலு பிறவி எடுப்போம். ஆனால் அவர் எந்த தாயின் கர்ப்பத்திலும் பிரவேசம் ஆகிறது கிடையாது. அதனால தான் allaah புதிராகவே இருக்கிறார், பரமபிதா புதிராகவே இருக்கிறார், சிவனும் புதிராகவே இருக்கிறார். அப்போ அந்த லிங்கமாக தான் வச்சிருக்கிறோம் இல்லையா, அதுதான் அவருடைய உண்மையான உருவம். அப்படின்னா என்னென்னா, அந்த ஒளிப்புள்ளியை பெருசாக காட்டும்போது சிவனாக காட்டிட்டான், அதாவது லிங்கமாக காட்டிட்டாங்க. ஏன்னா ஒளிப்புள்ளிக்கு பூஜைலாம் பண்ண முடியாது, மாலையெல்லாம் போட முடியாது இல்லையா, அதனால். அப்போ அந்த ஒளிப்புள்ளி நட்சத்திரம் மாதிரி இருக்கிற ஒளிப்புள்ளி இவர் உடம்புல உட்கார் பூர்வ மத்தியில் வந்து இந்த ஞானத்தை சொல்லுது. ஒரு வாய் தேவை ஞானத்தை சொல்லணுன்றதுக்காக. அதுதான் இந்த பிரம்மாவை ஒட்டுமொத்தமாக அப்படியே பிறையாக காட்டி அந்த பிறை மேலே பிறையில நட்சத்திரம் வந்து அமருது அப்படிங்கிறத தான் அந்த allaah. muslim கள் கொடியில் பார்த்தீங்கன்னா பிறை இருக்கும், மேலே நட்சத்திரம் உட்காருது. அதாவது சிவனுடைய உண்மையான ரூபத்தை இந்துக்களை விட பக்காவாக muslim கள் வழிபடுறாங்க. அதுதான் அதோடைய உண்மையான அர்த்தம்.
இன்னும் கேட்டிங்கன்னா இதில் நிறைய ஆச்சரியப்படுற விஷயம் இருக்கும். பிரம்மகுமாரிகள் மூலமாக சிவன் சொல்கிறார், அந்த பிரம்மா உடலில் வந்தார், அவர் இந்து தான். ஆனால் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேயே இந்த ஸ்தூல சரீரத்தை விட்டுட்டார். விட்டு சூட்சும சரீரத்தில் இன்னமும் இருக்கிறார், சூட்சும லோகத்தில். அது இல்லாமல் இங்கே பல தடவை வருவார். அது எப்படின்ற ரகசியம் எல்லாம் நீங்கள் பிரம்மகுமாரிக்கு போனீங்கன்னா விரிவாக வரும். இதிலே சொன்னால் ரொம்ப நேரம் ஆயிடும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுக்கு அப்புறமும் இந்த ஞானம் வருது. எப்படி வருதுன்னா, ஒரு பெண் உடலில் வராங்க. எப்படின்னா பிரம்மாவுடைய சூட்சும சரீரத்தில் அதுக்கும் மேலே இருக்கிற பரந்தாமத்தில் இருக்கிற சிவன் வந்து அவருடைய சூட்சும சரீரத்தோட வந்து ஒரு அம்மா, ஒரு வயோதிக தாதின்னு சொல்லுவோம், மூத்த சகோதரி, அவங்க உடலில் வராங்க. அந்த மூத்த சகோதரி ஆக்சுவலாக muslim. ஸோ muslim உடலில் தான் சிவனே வரார். இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் இல்லையா? ஸோ அது என்னன்னா எல்லாமே ஒன்று. இன்னும் கேட்டிங்கன்னா இந்த ஞானம் சொல்லும்போது நிறைய நாள் சிவன் வரும், நிறைய நாள் அல்லான்னும் சொல்லுவார். allaah சொல்கிறேன் அப்படின்னு, சில சமயம் சிவன் சொல்கிறேன், இப்படி மாற்றி மாற்றி தான் வரும். ஸோ ரெண்டுமே ஒன்று தான். ஏன்னா நம்ம பாஷையில் சிவன்னா ஒளி, சிவனா நன்மை செய்யக்கூடியவர். அவங்க பாஷையில் அல்லானா ஒளி, allaah நூறுன்னுவாங்க. அப்படின்னா allaah ஒளியானவர் தான் அர்த்தம். அடுத்தது allaah நன்மை செய்யக்கூடியவர். இன்னும் கேட்டிங்கன்னா கிறிஸ்டின்ல பார்த்தீங்கன்னா யெகோவானா ஆகும்படி செய்கிறவர், நன்மை செய்யக்கூடியவர் தான் அர்த்தம். அது பழைய ஏற்பாட்டில் வரும். அதுதான் உண்மையான கடவுள். இயேசு கடவுள் கிடையாது. அவர் புது ஏற்பாட்டில் பரமபிதான்வார், யெகோவான்னு சொல்லாமல். அதே தான் நாம கூட சிவன் பேர் சொல்லி கூப்பிட மாட்டோம். பிரம்மகுமாரில் பார்த்தீங்கன்னா பாபான்னு தான் சொல்லுவோம். அதாவது அப்பா, ஹிந்தியில் பாபான்னு சொல்லுவாங்க. மற்றபடி சாய்பாபா, சீரடி சாய்பாபா அது மாதிரி மனிதர்கள் கிடையாது. இங்கே இங்கே நடத்துறது உருவமில்லாத அந்த சிவன் தான். சரி, இப்போ இது பார்த்தாச்சு இல்லையா? சிவனுடைய உண்மையான ரூபத்தை தான் முஸ்லிம்கள் வந்து அந்த பிறையாவும் நட்சத்திரமாகவும் காட்டியிருக்கிறாங்கன்ட்டு. அப்போ லிங்கத்துக்கு என்ன இதுன்னா, அது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன், இருந்தாலும் இதிலே சொல்லணும் அப்படின்னா, அந்த லிங்கம் இருக்குது இல்லையா, அதாவது மேலே முட்டை மாதிரி இருக்கும், கீழே ஸ்டாண்டு மாதிரி இருக்கும், இப்படி தண்ணி ஊற்றும் இல்லையா? இந்த மேலே முட்டை மாதிரி இருக்கிறது தான் சிவன். அதாவது அந்த ஒளிப்புள்ளி பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி இருக்கிற அந்த ஒளி வட்டமே அதே மாதிரி தான் இருக்கும், லிங்கம் மாதிரி. அதுக்கு கீழே ஸ்டாண்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது பிரம்மாவின் உடல். அந்த பிரம்மாவின் முக்கியமாக அவருடைய வாய் மூலமாக ஞானத்தை சொல்கிறதுக்கு தான் அந்த உடம்பே எடுக்கிறார் இல்லையா? அதனால அவருடைய தாமரை, அதாவது கமல வாய் மூலமாக சிவனின் ஞான அமிர்தம் ஊத்துது அப்படின்றதுக்காக கீழ்ப்பாதி பார்த்தீங்கன்னா தாமரை டிசைனில் இருக்கும், அந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறது. அதுலேருந்து இப்படி தண்ணி ஊற்றும். அந்த தண்ணியை நாம் தொட்டு இங்கே வைப்போம். இங்கே என்ன இருக்குது? ஆத்மா. ஸோ அவருடைய அது என்னன்னா ஞான அமிர்தம் ஊத்துது. பக்தி மார்க்கத்தில் அப்படி காட்டிட்டாங்க, அர்த்தம் தெரியாமல்.
இதுலேயும் அதே மாதிரி தான் முஸ்லீம்கள் அந்த கொடி அவங்களுக்கு அர்த்தம் தெரியாது, இது சிவன் தெரிஞ்சால் ஏன் இந்து muslim கலவரம் வரப்போகுது இல்லையா? ஸோ யாருக்கும் தெரியாது. ஸோ எல்லாமே பக்தி மார்க்கம் தான். ஞானம்னு சொல்லுவாங்க குரானை, ஞானம்னு சொல்லுவாங்க பைபிளை, ஞானம்னு சொல்லுவாங்க பகவத்கீதையை. ஆனால் மூணுமே ஞானம் கிடையாது. இறைவன் நேரடியாக கொடுக்குறது தான் ஞானம். மற்ற எல்லாமே பக்தி மார்க்கம் தான். இறைவனே நேரடியாக கொடுக்கறது மட்டும்தான் ஞானம். மற்றபடி மனிதர்கள் வள்ளலார் அது மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மதம் எது எல்லாம் பொய் பொய் பொய்ன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறதா ஞானம்னு வரும். அதுவும் பக்தி மார்க்கம் தான். ஏன்னா மனிதர்கள் எழுதுகிற எல்லாமே பக்தி தான். இறைவனே நேரடியாக வந்து சொல்கிறது மட்டும்தான் ஞானம். அப்போ அதுதான் பிரம்மா உடல்ல சிவன் வந்து உட்கார்ந்து ஞானம் சொல்கிறாருன்றதான் அந்த லிங்கம். அப்போ இந்த கீழ்ப்பாதி பிரம்மா தான் நந்தி. ஆக்சுவலாக இதுவுமே நந்தி தான். லிங்கத்தில் கீழ்ப்பாதியே நந்தி தான். அது தெரியாது நமக்கு. வந்து எதிர இருக்கிற நந்தியை தான் பார்ப்போம். அந்த எதிர ஏன் நந்தி இருக்குது அப்படின்னா, பிரம்மா உடல்ல சிவன் வந்தாலும் இந்த ஞானம் பிரம்மாவுக்கும் புதுசு தான். ஸோ நம்மளோட சேர்ந்து அவரும் கேட்குறாருன்றதுனால தான் நாம் எங்கேருந்து கும்பிட்றோமோ அங்கே தான் நந்தி இருக்கும். நம்மளோட சேர்ந்து அவரும் கேட்குறாருன்னு அர்த்தம். ஏன்னா அவரும் இந்த ஞானத்தை கேட்டால் தானே சொர்க்கத்துக்கு வர முடியும், வந்து ஸ்ரீகிருஷ்ணராக பிறவி எடுக்க முடியும். ஸோ அதுதான். ஸோ லிங்கமும் கரெக்டான வடிவம் தான். அந்த பிறை மேலே நட்சத்திரம் இருக்கிற முஸ்லீம்கள் வச்சிருக்கிற அதுவும் கரெக்டான வடிவம் தான். இதன் மூலமாக தான் அல்லாவும் சிவனும் ஒன்று ஒன்று தான் அப்படின்றதுக்கான ஒரு அஸ் ஒரு ப்ரூஃப். ஆனால் இதையும் எல்லாரும் ஏற்றுக்குவாங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. யார் தேவதை தர்மத்தை சார்ந்தவங்க இஸ்லாமிய தர்மத்துக்கு போயிருக்கிறாங்களோ அது கர்ம கணக்குனால அங்கே பிறப்பாங்க. கர்ம கணக்குனா ஒரு பிறவியில் ஒருத்தவங்களுக்கு கடன் பட்டிருக்கிறாங்க அன்புனாலேயோ இல்லை செல்வத்தினாலேயோனா அவங்க இல்லை அவங்களுடைய புத்தி அவங்க கிட்ட சிக்கிக்கிட்டு இருக்குதுன்னா அந்த தர்மத்தில் போய் பிறவி எடுப்பாங்க. ஸோ அது அதன் மூலமாக தான் வெவ்வேறு தர்மத்தில் அவங்க பிறவி எடுக்கிறது. ஆனால் இதை கேட்ட உடனே அவங்களுக்கு டக்குன்னு சொன்னாலே அந்த பிறவி மாதிரி அந்த ஞாபகம் வந்து கரெக்டுன்ட்டு வந்துடுவாங்க. மற்றவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க, திட்டக்கூட செய்வாங்க. அது ஐந்தாயிரம் வருடம் முன்னாடி என்ன நடந்ததோ அதே தானே நடக்கும். ஸோ அதை நாம் மாற்ற முடியாது. அது நிச்சயிக்கப்பட்ட நாடகம் அப்படின்ற நம்பிக்கையில் மேலும் மேலும் இறைவனை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியில் நாம் அனைவரும் கருவியாக இருப்போம். ஓம் சாந்தி.